வாய்ப்பூட்டு பூட்டி விட்டதோ. சிவநாமம் சொல்வதென்றால் பாமராளே உங்களுக்கு வாய்ப்பூட்டு பூட்டி விட்டதோ. சிவநாமம் சொல்வதென்றால் பாமராளே உங்களுக்கு வாய்ப்பூட்டு பூட்டி விட்டதோ. சண்டை போட தொண்டை இல்லையோ, அன்னம் சட்ட சட்டமாய் ருசிக்க நாவில்லையோ. சண்டை போட தொண்டை இல்லையோ, அன்னம் சட்ட சட்டமாய் ருசிக்க நாவில்லையோ. வாய்ப்பூட்டு பூட்டி விட்டதோ. சிவநாமம் சொல்வதென்றால் பாமராளே உங்களுக்கு வாய்ப்பூட்டு பூட்டி விட்டதோ. கண்ணிருந்தும் குருடரானீரோ, கண்ணிருந்தும் குருடரானீரோ, சிவநாமங்கள் கேட்காமல் செவிடரானீரோ. கண்ணிருந்தும் குருடரானீரோ, சிவநாமங்கள் கேட்காமல் செவிடரானீரோ. மந்திரங்கள் சொல்ல வாய் வரவில்லையோ, மந்திரங்கள் சொல்ல வாய் வரவில்லையோ, மகாதேவனை நினைத்து பாட மனமில்லையோ. மந்திரங்கள் சொல்ல வாய் வரவில்லையோ, மகாதேவனை நினைத்து பாட மனமில்லையோ. வாய்ப்பூட்டு பூட்டி விட்டதோ. சிவநாமம் சொல்வதென்றால் பாமராளே உங்களுக்கு வாய்ப்பூட்டு பூட்டி விட்டதோ. மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசையோ, மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசையோ, மயங்கியே நீங்களும் வாழ்கின்றீரோ. மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசையோ, மயங்கியே நீங்களும் வாழ்கின்றீரோ. கரங்குவித்து நீங்களும் வணங்கவில்லையோ, கரங்குவித்து நீங்களும் வணங்கவில்லையோ, கைலை நாதனை நீங்களும் மறந்து விட்டீரோ. கரங்குவித்து நீங்களும் வணங்கவில்லையோ, கைலை நாதனை நீங்களும் மறந்து விட்டீரோ. வாய்ப்பூட்டு பூட்டி விட்டதோ. சிவநாமம் சொல்வதென்றால் பாமராளே உங்களுக்கு வாய்ப்பூட்டு பூட்டி விட்டதோ. கால்களும் தான் தேய்ந்து போனதோ, கால்களும் தான் தேய்ந்து போனதோ, தாண்டவத்தானை நாடி தேடி ஓடவில்லையோ. கால்களும் தான் தேய்ந்து போனதோ, தாண்டவத்தானை நாடி தேடி ஓடவில்லையோ. மனங்களும் தான் சுருங்கி போனதோ, மனங்களும் தான் சுருங்கி போனதோ, மாய வாழ்விதனை விட மனமில்லையோ. மனங்களும் தான் சுருங்கி போனதோ, மாய வாழ்விதனை விட மனமில்லையோ. வாய்ப்பூட்டு பூட்டி விட்டதோ. சிவநாமம் சொல்வதென்றால் பாமராளே உங்களுக்கு வாய்ப்பூட்டு பூட்டி விட்டதோ. வாய்ப்பூட்டு பூட்டி விட்டதோ. சிவநாமம் சொல்வதென்றால் பாமராளே உங்களுக்கு வாய்ப்பூட்டு பூட்டி விட்டதோ.